அலசல் TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நமது நாட்டை பொறுத்த அளவில் பொருளாதார பலத்தில் உலகின் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. ஆனால் நமது நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் இன்னும் உயராத நிலையிலேதான் இருக்கிறது. இருந்த போதிலும் நமது நாட்டின் அந்நிய செலாவணி இருப்பு தற்பொழுது, அதாவது மே மாதம் மூன்றாம் தேதி அன்றைய நமது நாட்டின் அந்நிய செலாவணி இருப்பு அறுநூற்றி நாற்பத்தொன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள். அதை அன்றைய டாலர் மதிப்பை வைத்து கணக்கிடும் பொழுது அதன் மதிப்பு ஐம்பத்தி மூன்று லட்சத்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய்கள். நம்மை சுற்றியுள்ள இலங்கை, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் அந்நிய செலாவணி தட்டுப்பாட்டில் தவிக்கும் பொழுது நமது நாடு மட்டும் இந்த அளவிற்கான அந்நிய செலாவணி இருப்பை கொண்டுள்ளதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஒன்றாவதாக, நமது நாட்டில் உள்ள ஏராளமான கார்ப்பரேட் கம்பெனிகளின் வருமானத்தினாலா? இல்லை. ரெண்டாவதாக, நமது நாட்டின் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தினாலா? அதுவும் இல்லை. நமது நாட்டிலுள்ள கார்ப்பரேட் கம்பெனிகள், பெரும்பான்மையான கம்பெனிகள் நமது நாட்டின் உள்நாட்டு சந்தையிலேயே தங்கள் பொருட்களை விற்று பணம் சம்பாதிக்கின்றனரே ஒழிய அந்த கம்பெனிகள் வெளிநாடுகளுக்கு பொருட்களை பெருமளவில் ஏற்றுமதி செய்து சம்பாதிப்பதில்லை என்பதே உண்மை. இந்த விஷயத்தில் தகவல் தொழில்நுட்ப துறையை சார்ந்த நிறுவனங்கள் விலக்காக இருந்த போதிலும் அவைகள் தங்களுடைய சேவை ஏற்றுமதி மூலம் ஏராளமான அந்நிய செலாவணியை சம்பாதிக்கின்றன என்றே சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக, நமது நாட்டின் ஏற்றுமதி இறக்குமதி விஷயத்தை ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை பார்த்தோமாயின் நமது நாட்டின் சேவைகள் ஏற்றுமதியில் சிறிதளவு உபரி நிலை ஏற்பட்ட போதிலும் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் பெரும் பற்றாக்குறையே நிலவுகிறது. ஆக மொத்தத்தில் மொத்த ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் நமது நாடு இதுவரையில் உபரி நிலையை எட்டவில்லை என்பதே உண்மையிலும் உண்மை. இது இப்படி இருக்கும் பொழுது எப்படி இவ்வளவு அதிகமான அந்நிய செலாவணி இருப்பை நமது நாட்டால் உருவாக்க முடிகிறது என்பதை பார்த்தோமேயானால் அதற்கு காரணம் நமது நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று வேலை செய்து சம்பாதித்து நமது நாட்டிற்குள் அனுப்பும் அந்நிய செலாவணியாக அனுப்பும் வெளிநாடு வாழ் இந்தியர்களே நமது நாடு இந்த அளவிற்கான அந்நிய செலாவணி இருப்பை கொண்டு நல்ல முறையில் இருப்பதற்கான காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதி ஆண்டில் மட்டும் இந்த மாதிரியாக வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இந்தியாவுக்குள் அனுப்பிய அந்நிய செலாவணியின் மதிப்பு எவ்வளவு என்று பார்த்தோம் ஆயின் நூற்றி பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அதாவது பதினோராயிரம் கோடி அமெரிக்க டாலர்கள். இதை ரூபாயாக மாற்றி பார்த்தோமாயின் மார்ச் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாலர் மதிப்பை வைத்து நாம் கணக்கிட்டோமாயின் ஏறக்குறைய ஒன்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுபது கோடி ரூபாய்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் கஷ்டப்பட்டு வெளிநாடுகளில் சம்பாதித்து அனுப்புகிற பணத்தை கொண்டுதான் இந்தியாவில் உள்ள மக்களாகிய நாம் கச்சா எண்ணெயை பெருமளவில் இறக்குமதி செய்து பெட்ரோல், டீசல் மற்றும் பெட்ரோலிய பொருட்களாக்கி வீட்டுக்கு நான்கைந்து கார்களை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். மற்றும் எட்டாயிரம் கோடி விமானத்தில் ஆகாயத்தில் பறக்கிறோம். தேர்தல் நாட்களில் ஆயிரம் கார்களில் அணிவகுத்து செல்கிறோம். அடுத்தபடியாக தங்கத்தை இறக்குமதி செய்து ஆபரணங்களாக ஆக்கி அணிந்து மகிழ்கிறோம். கடவுள்களுக்கும் அணிவித்து மகிழ்கிறோம். டன் கணக்கில் சமையல் எண்ணெய்களை இறக்குமதி செய்து பொரித்தும் வறுத்தும் சாப்பிட்டு மகிழ்கிறோம். இதனால் என்ன நடக்கிறது? நாட்டின் இறக்குமதி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஏற்றுமதி அந்த அளவுக்கு உயர்கிற பாடாக இல்லை. அதன் விளைவுதான் நமது நாட்டின் ரூபாய் மதிப்பு, டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு சரிந்து கொண்டே இருக்கிறது. தேவையில்லாத இறக்குமதியை குறைப்போம், ஏற்றுமதியை பெருக்குவோம், இந்தியாவை வளர்ந்த நாடாக்குவோம். இந்த மாதிரியான செய்திகளை சுட சுட கேட்டு தெரிந்து கொள்ள எங்கள் அலசல் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு நல்குங்கள். நன்றி, வணக்கம்.